சற்று முன் இந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் எத்தனை கோவில்கள் வந்து எத்தனாயிரம் கோவில்கள் ஆக்கிரமிப்பு நிலத்தில் கட்டியிருக்காங்க அப்படின்னு இந்த திமுக அரசாங்கம் வந்து இடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த வீடியோவுக்கு பார்த்துட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க.
தூங்கிட்டு இருக்க மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இங்க பாருங்க, இது வந்து ஈசிஆர் ரோடு. இந்த ரோட்ல ஆக்கிரமிப்பு எல்லாத்தையுமே அகற்றிட்டாங்க. அதாவது உத்தண்டியிலேருந்து நான் வரும்போது பாக்குறோம், எல்லாமே நல்லா இருக்கு. நல்ல ரோடு, ஆக்கிரமிப்பு எல்லாம் அடைச்சிட்டாங்க, அகற்றிட்டாங்க. இப்ப பாருங்க, இந்த ரோட்டுக்கு நடுவுல பாருங்க ஒரு மசூதி இருக்கும் பாருங்க. மசூதி மசூதி காம்ப்ளெக்ஸ், சரிங்களா? இது மட்டும் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அகற்ற முடியல. ஏன்னா அது வந்து அதை கண்டு பயமா என்னன்னு தெரியல. சோ இது இந்த இடம் இப்படிதான் இருக்குமா? இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாசமா நாங்க பாத்துட்டு இருக்கோம். இது மட்டும் கையே வைக்கல. அது பயந்துட்டு இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதே டைம்ல இது ஒரு ஹிந்து கோவிலா இருந்தாச்சுன்னா இந்நேரம் அதை வந்து அடிச்சு உடைச்சு நாசம் பண்ணியிருப்பாங்க. இதுதான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட லட்சணம். இது வந்து முடிவு பண்ண வேண்டியதெல்லாம் மக்கள் தான். இது வந்து எல்லாமே கவர்மெண்டே எல்லாமே செய்ய முடியாது. எல்லா விஷயங்களும் வந்து மக்கள் தான் பார்க்கணும், சரிங்களா?
கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அதாவது ஹிந்துக்கள் எல்லாம் இளிச்சவாயர்கள் அப்படின்னா இந்த வீடியோவை பார்க்குறப்ப நமக்கெல்லாம் தோணுது. கண்டிப்பா கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குற அனைத்து ஹிந்துக்களும் ஒற்றுமையாக பகிர்ந்து இந்த திமுக அரசாங்கத்துக்கு தரமான ஒரு பதிலடி. ஒரு ஓட்டு கூட உங்க குடும்பத்திலிருந்து ஹிந்து கடவுள்களை வழிபடும் உங்கள் குடும்பத்திலிருந்து ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போடக்கூடாது. எத்தனாயிரம் கோவில்களை ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புன்னு சொல்லி பல இடங்கள்ல, எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்லயே பல கோவில்கள் வந்து இவங்க இடிச்சிருப்பாங்க. தமிழ்நாடு முழுக்க பல கோவில்களை வந்து ஆக்கிரமிப்பு நிலத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி இடிச்சிருப்பாங்க. ஆனா இங்க ஒரு கடைகள் கடைகள் வீடுகள்லாம் ஆக்கிரமிப்புல இருக்குன்னு இடிச்சிருக்காங்க. ஆனா குறிப்பிட்ட ஒரு மத சம்பந்தமான மத வழிபாட்டு தலத்தை மட்டும் இடிக்காம விட்டுருக்காங்கன்னா ஹிந்துக்கள் எல்லாம் இளிச்ச வாயர்களா அப்படின்னு தான் கேட்க தோணுது. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு மானமுள்ள தமிழனும் மானமுள்ள ஹிந்துவும் பகிர் பகிர்ந்து அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்றுங்க. இந்த திமுக வந்து எந்த அளவுக்கு ஹிந்துக்களை இளிச்ச வாயர்களாகவும் ஓட்டு போடும் எந்திரமாக மட்டும்தான் இவங்க வந்து நம்மளை பயன்படுத்திட்டு இருக்காங்க. காசு கொடுத்தா நம்ம வந்து ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு நம்மளை வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த தேர்தலில் தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். Thank you friends.